ஒரு அழகான கிராமத்தில் ஒரு கோயில் அமைஞ்சிருக்கு. அந்த கோயிலுக்கு பொதுமக்கள் எல்லோரும் வந்து பக்தர்கள் வேண்டுறாங்க, வரம் கேட்டுட்டு சொல்கிறாங்க. இப்படி இருக்கிறத பார்த்துக்கிட்டே பக்கத்தில் ஒரு நாயை உட்காந்து கவனிச்சிக்கிட்டு இருக்குது. அப்போ வந்து நம்மளும் இந்த மாதிரி போய் கடவுளை கும்பிட்டு பார்ப்போமே, ஏதாவது பலன் கிடைக்குதான்னு பார்ப்போம், இப்படி நாயாக அலையிறோமே அப்படின்ட்டு. ஆனால் அவர் போய் நாய் போய் வேண்டுதல் வச்சிருக்கு. அப்போ கடவுள் மகிழ்ச்சியோடு தோன்றியிருக்காரு, நாயும் பக்தி செலுத்துது அப்படின்ட்டு. அப்போ வந்து உனக்கு என்ன வேண்டும் கேள் வரம் அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த நாய் சொல்லிருக்கு, திரும்பவும் ஒரு நல்ல நாயாகவே நான் பிறக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கு. இல்லை, ஒரு பிறவி எடுத்துகிட்டா அதை திருப்பி கேட்கக்கூடாது, வேற கேளு அப்படின்ச்சு. அப்போ நான் ஒரு பெரிய அரசியல்வாதி தலைவராக வரணும், இந்த நாட்டை ஆளணும் அப்படின்னு கேட்டுச்சான். நீ திருப்ப திருப்ப அதையே கேட்டுக்கிட்டு இருக்க, வேறு மாற்றி கேளு, எல்லாம் அதையெல்லாம் ஒரே வகையில் தான் வருது அப்படின்ச்சான்.